வீரர்களா? ஆற்றல் மிக்க காளைய காளையா காளையர்களா? கைதட்டி விடுங்க பாப்பா. சீட்டி அடிங்க, கைதட்டி வீரர்களே உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாக.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தச்சம்பத்து சிபி கே கதிர்வேல் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை நினை அஸ்ரீதன் சேர்வை தொழில் அவரது வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கச்சிராயிருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுறார். எக்காரணம் கொண்டு முன்னால் உட்காந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது, அடையாளத்தை அத்துடக்கூடாது. இந்த மருத்துவ சபை இந்த மெடிக்கலுக்கு முன்னால ஆள் நிக்கிறீங்களா? மருத்துவ பரிசோதனை பண்ற இடத்துல ஆள் நிறைய பேர் நிக்கிறீங்களா? இறங்கிக்கங்க.
கொஞ்சம் ஒதுங்கிக்கப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தச்சம்பத்து சிபி கே கதிர்வேல் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை அவரது வடமஞ்சு விரட்டில் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கச்சிராயிருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தானே இந்த உட்காந்துருக்கானே.
ம் பஸ்ஸு.
அந்த பையன் ஒரு நம்பர் மூணு நம்பரு இங்கிட்டு ப்ளூ கலர் பையன். ஆமா சுடுது. அந்த அண்ணனுக்கு ஏதாவது கையில கையில குத்துனா ஏதாச்சும் சொல்லு, ஏதாச்சும் எதையாவது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடுவோம்.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடுவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா ஐயன்
கருமை நிற நாயகனா விருமாண்டி டூ பாயிண்ட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கச்சிரா இருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடன் மேனியா,
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயானந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டு அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறார் நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா,
ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
அப்போ இந்த வர்ற வழியில எந்த ஒரு வண்டியும் போடாம வண்டி நிப்பாட்டி வைக்கலாம். தயவு செய்து வண்டி எடுத்துருங்க. தயவு செய்து வண்டி எடுத்துருங்க.
அங்க ஆம்புலன்ஸ் போக முடியாம நின்னுக்கு வண்டி போய் இருங்கப்பா வேமா. அங்க ஆம்புலன்ஸ் போக முடியாம நின்னுக்கு கொஞ்சம் வேமா வண்டி போயிருங்க.
ஆம்புலன்ஸ் போற வழி வண்டி எடுத்து நிக்கிறப்ப தயவு செய்து எடுத்துருங்க. ஆம்புலன்ஸுக்கு போற வழியில வண்டி நிப்பாட்டி எடுத்துங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அமைதியா இருக்க இந்த ஜோர்ஜ் உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப சாப்பிட்டா சாப்பிட்டா கமிட்டி பேச்ச பத்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப சாப்பிட்டு கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, மேல கீழே உட்காருங்க. யாரு சாப்பிட்டு என்ன பண்ண? கமிட்டி என்ன பாருங்க, உட்காருங்களா? பேச்சு பண்ணிட்டு வெளியே சொல்றேன்.
அந்த பேச்சு எல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துருச்சு போப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
அப்ப வரங்கிற வடக்க ஒரு பிடிச்சிடாதீங்க, எப்படி தயவு செய்து வடக்க வடக்கிற பிடிச்சிடாதியா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை. வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. அவர் யாருமே கமிட்டி அந்த ஆரஞ்சு கலர் சட்டைக்கு என்ன வேணுமா அவனே? அவர் என்ன வேணுமா? அப்ப
நீங்க யாரு விளையாடுறா யாரு நிக்கிறான்னு தெரியல. என்ன இது? இன்னொரு தடவை இப்படி பண்ணீங்கன்னா மாடு வெட்டி வெட்டா அறிவிக்கப்படும். ஒழுங்கா விளையாடுங்க.
ஏ கடைசி நீங்க தயவு செய்து கீழே உட்கார்ந்து மாடு வெட்டி அறிவிச்சு பாத்துங்க.
வீரர்களே களம் காலைக்கோ
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அறியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரரை காலையில் உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அஸ்ரீதன் சேர்வை அவரது வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கச்சிராயிருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. வீரர்கள் எக்காரணத்தை கொண்டு முன்னால் உட்கார்ந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது.
காலை களம் அறிவிக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை இருக்கின்றன. காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு. அப்ப மூணாம் நம்பர் உங்களுக்கு என்ன வேணும்? அங்க போய் நிக்கிறீங்க, அப்புறம் பேசுறீங்க, மதுவரைக்கு வர்றீங்க, போறீங்க, வர்றீங்க, வடமஞ்சட்டா வேற பாப்பு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமகிரி நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே எல்லாம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒரு தெரிந்து பார்ப்ப. காயப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க, காயப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்து
உற்சாகப்படுத்துங்க. இந்த ஸ்டேஜ் முன்னாடி கலர்
ஸ்டேஜுக்கு வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னால் நிக்கிறவங்க வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா. மருது சார்பாக மருது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற
அப்ப இது வந்து கபடி சப்ஸ்டியூட்ல இருக்கிறீங்க. விளையாண்டா கடைசி வரைக்கும் நீங்க தான் விளையாடணும். காயப்பட்டாதான் வெளியே போக முடியும். விளையாடுங்க. இதுல கபடியா சப்ஸ்டியூட் பண்றதுக்கு மாத்தி விடுறதுக்கு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கச்சுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஒன்பது வீரர்களா? அருமை நிற நாயகனா? நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.